சென்னையில் அகர்வால் கண் மருத்துவமனை நடத்தவுள்ள கிளாஸ்கோமா எனப்படும் கண் அழுத்த நோயாளிகளுக்கான மாநாட்டில் தலை சிறந்த மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்க உள்ளனர். ஆங்கிலத்தில் கிளாஸ்கோமா என அழைக்கப்படும் கண் நீரழுத்த நோயானது பார்வை நரம்பை சேதப்படுத்தி நிரந்தர பார்வை இழப்பை உண்டாக்கக்கூடியதாகும். இதனை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்தால் பார்வை இழப்பை குறைக்க அல்லது தடுக்க முடியும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். இது தொடர்பாக விழிப்புணர்வு மற்றும் இலவச பரிசோதனை மேற்கொள்ளும் வகையில் கிளாஸ்கோமா நோயாளிகளுக்கான மாநாடு வரும் 29ஆம் தேதி மாலை சென்னை ITC grand சோலா ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. நாட்டின் தலை சிறந்த மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்கும் இந்த மாநாட்டை அகர்வால் கண் மருத்துவமனை ஏற்பாடு செய்துள்ளது. தொலைதூரத்தில் உள்ள நோயாளிகள் காணொலி வாயிலாக பங்கேற்கும் வகையிலும் நாடு முழுவதும் உள்ள அகர்வால் கண் மருத்துவமனை மையங்களில் அதற்கான ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அந்த மருத்துவமனையின் மருத்துவ சேவை பிரிவு தலைவர் டாக்டர் அஸ்வின் அகர்வால், எந்த ஒரு நோயாளியும் கிளாஸ்கோமாவை தனியாக எதிர்த்து போராடக்கூடாது என்பதற்காகவே மாநாடு நடத்தப்படுவதாக கூறினார்.
ஆல்சோ நம்ம சேர்த்து ஒர்க் பண்ணணும். If you put it out there, more people will understand and they will come and register. Second, in glaucoma, family history இருக்கு. If I எந்த கிராண்ட் ஃபாதருக்கு glaucoma இருந்துச்சு, that means I might get, there's a very high chance of getting. So you must go in for the screening for that, register and come.
குளாக்கோமான்ற நோய் வரதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்து ப்ரிவென்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மேஜர் கான்செப்டை நோக்கி தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நடக்குது. ஆலிருந்து அக்கு வரை என்னென்ன குளாக்கோமாவை பத்தி தெரிஞ்சுக்கணும், கண் அழுத்த நோயை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றத எடுத்துக்காட்டுற மாதிரி தான் இந்த பேஷண்ட் சமிட் ப்ரோக்ராம் நடக்குது.
இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு 9594901868 என்ற எண்ணை தொடர்பு கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அல்லது டாக்டர் அகர்வால் மருத்துவமனை இணையதளத்திலும் பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.